எல்லாருக்கும் வணக்கம். காஷ்மீரின் பஹல்காம் பகுதியில் பாகிஸ்தான் ஆதரவு தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலை தொடர்ந்து பாகிஸ்தான் தீவிரவாத முகாம்கள் மீது இந்தியா தாக்குதல் நடத்தியது. தாக்குதலை நிறுத்துமாறு பாகிஸ்தான் வலியுறுத்தியதை தொடர்ந்து போர் நிறுத்தப்பட்டதாக இந்தியா தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இன்னைக்கு நிகழ்ச்சியில் இந்தியா பாகிஸ்தான் மோதலின் வரலாறு இந்த தலைப்பை பற்றின சில முக்கியமான தகவல்களை தான் நாம் பார்க்க போகிறோம். வாங்க இன்னைக்கு நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். இந்தியா பாகிஸ்தான் நாடுகளுக்கு இடையிலான நீண்டகால பதற்றத்தின் மையமாக காஷ்மீர் உள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியா பாகிஸ்தான் சுதந்திரம் அடைந்த பிறகு இரு நாடுகளும் காஷ்மீர் மீதான தங்கள் கட்டுப்பாட்டை அதிகரிக்கத் தொடங்கின. முஸ்லிம் மக்களை காஷ்மீர் அதிகம் கொண்டிருந்தாலும் அதன் அரசராக இந்து மதத்தை சேர்ந்த ஹரிசிங் இருந்தார். இதனால் சுதந்திரத்திற்கு பிறகு இந்தியாவுடன் இணைவதா பாகிஸ்தானுடன் இணைவதா என்கிற குழப்பம் அரசருக்கு ஏற்பட்டது. இதற்கிடையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அக்டோபர் மாதம் காஷ்மீரை கைப்பற்றும் நடவடிக்கையில் பாகிஸ்தான் இறங்கியது. சில பழங்குடியின முஸ்லிம் அமைப்புகள் பாகிஸ்தான் இராணுவ உதவியுடன் காஷ்மீரின் சில பகுதிகளை கைப்பற்றின. ஆக்கிரமிப்பை தடுக்க காஷ்மீரை இந்தியாவுடன் இணைக்கும் ஒப்பந்தத்தில் ஹரிசிங் கையெழுத்திட்டார். காஷ்மீர் மக்களின் எதிர்காலம் காஷ்மீரிகளால் தான் தீர்மானிக்கப்படும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நவம்பர் இரண்டில் அகில இந்திய வானொலியில் உரையாற்றிய அன்றைய பிரதமர் நேரு அவர்கள் குறிப்பிட்டார். சட்டம் ஒழுங்கும் அமைதியும் நிலைநாட்டப்பட்ட பின்னர் ஐநா போன்ற அமைப்பின் மேற்பார்வையில் பொது வாக்கெடுப்பு நடத்தப்படும் என்றும் ஜவஹர்லால் நேரு அவர்கள் அறிவித்தார். ஆனால் பொது வாக்கெடுப்பு எதுவும் நடத்தப்படவில்லை. இந்த ஒப்பந்தத்தை இறுதி செய்து காஷ்மீரை தன் நிலப்பரப்புடன் இந்தியா இணைத்து கொண்டது வரலாறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியா பாகிஸ்தான் இடையே ஏற்பட்ட மோதலின் போது ஐநா அவை மத்தியஸ்தத்தில் ஈடுபட்டு அந்த போரை நிறுத்தியது. தற்காலிகமாக எல்லைகள் பிரிக்கப்பட்டன. இதையடுத்து இரு தரப்புக்கும் இடையே சண்டை நிறுத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ஜனவரி ஒன்றாம் தேதி ஏற்பட்டது. அதன்படி காஷ்மீரின் மூன்றில் இரண்டு பகுதிகள் இந்திய கட்டுப்பாட்டில் வந்தன. ஒரு பகுதி பாகிஸ்தான் வசம் சென்றது. எனினும் இரு நாடுகளும் காஷ்மீரின் முழு பகுதிக்கும் உரிமை கொண்டாடி வந்தன.
இந்திய சட்டக்கூறு முன்னூற்று எழுபதின் படி காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கப்பட்டது. இதன்படி ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவையின் ஒப்புதலுடன் மட்டுமே காஷ்மீருக்கான சட்டங்களை நாடாளுமன்றத்தில் நிறைவேற்ற முடியும் என உறுதி செய்யப்பட்டது. இந்த சட்டம் இரண்டாயிரத்து பத்தொன்பதில் நீக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. எல்லைகள் பிரிக்கப்பட்ட பிறகும் இந்தியா பாகிஸ்தான் இடையே காஷ்மீர் சார்ந்து தொடர்ந்து மோதல்களும் பதற்றமான சூழலும் நீடித்தன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஐந்தில் ஆபரேஷன் கிப்ரல்டர் என்கிற படையெடுப்பை காஷ்மீர் மீது பாகிஸ்தான் தொடங்கியது. எனினும் அந்நாட்டின் முயற்சி தோல்வியடைந்தது. ஆனால் பாகிஸ்தானின் இந்த செயல் இரு நாடுகளுக்கும் இடையே மோதல் வலுப்பெற வழிவகுத்தது. இரு தரப்பிலும் ஆயிரக்கணக்கான ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டனர். ஐ நா அவை மீண்டும் தலையிட்டதைத் தொடர்ந்து போர் நிறுத்தம் ஏற்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்றில் நடந்த இந்தியா பாகிஸ்தான் போரின் முடிவில் கிழக்கு பாகிஸ்தான் வங்கதேசம் என்னும் தனி நாடாக உருவானது. இந்தியா பாகிஸ்தான் உறவை மீட்டெடுக்க ஜூலை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டில் சிம்லா ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டது. இதன் மூலம் காஷ்மீரில் தற்காலிக எல்லையாக எல்லை கட்டுப்பாடு கோடு லைன் ஆஃப் கண்ட்ரோல் வரையறுக்கப்பட்டது. இந்த ஒப்பந்தத்தின் முக்கிய அம்சமாக இரு நாடுகளுக்கும் மூன்றாம் நாடுகளின் தலையீடு இல்லாமல் காஷ்மீர் நிர்வாகத்திற்கு பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண உறுதி கொண்டன. இதே காலகட்டத்தில் T R F the Resistance Front என்கிற புதிய தீவிரவாத குழு உருவாகி தாக்குதல் நடத்தி வந்தது. குறிப்பாக பாகிஸ்தான் ஆதரவு பெற்ற குழுக்கள் இந்தியாவிலிருந்து காஷ்மீரை பிரிக்க சண்டையிட்டன. இதன் ஓர் அங்கமாக ஜம்மு காஷ்மீர் விடுதலை முன்னணி J K L F Jammu and Kashmir Liberation Front நிறுவப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளின் இறுதியில் இந்த அமைப்பு காஷ்மீரின் சுதந்திரத்திற்காக இந்தியாவுக்கு அழுத்தம் கொடுக்க தொடங்கியது. மற்றொரு புறம் பாகிஸ்தான் ஆதரவு பெற்ற லஷ்கர் இ தொய்பா தொடர்ந்து இயங்கி வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் காஷ்மீரில் தொடர்ச்சியான தீவிரவாத செயல்களில் ஈடுபடும் இயக்கமாக லஷ்கர் இ தொய்பா மாறியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் பாகிஸ்தான் இராணுவத்தினரும் காஷ்மீர் தீவிரவாதிகளும் கார்கில் பகுதியில் ஊடுருவியதைத் தொடர்ந்து நடந்த போரில் இந்தியா மாபெரும் வெற்றி பெற்றது.
இரண்டாயிரத்தி ஒன்றில் லஷ்கர் இ தொய்பா, ஜெய்ஷே முகமது ஆகிய தீவிரவாத அமைப்புகள் இணைந்து இந்திய நாடாளுமன்றத்தின் மீது தாக்குதல், இரண்டாயிரத்தி எட்டில் லஷ்கர் இ தொய்பா அமைப்பு மும்பையில் மக்கள் மீது நடத்திய கொடூர தாக்குதல், இரண்டாயிரத்தி பதினாறில் காஷ்மீரின் உரி இராணுவம் முகாம் மீது நடத்தப்பட்ட தீவிரவாத தாக்குதல், இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் காஷ்மீரின் புல்வாமாவில் ஜெய்ஷே முகமது பயங்கரவாத அமைப்பு நடத்திய தாக்குதல் என அவ்வப்போது சீண்டிக்கொண்டே இருந்தன பாகிஸ்தான் ஆதரவு தீவிரவாத அமைப்புகள். காஷ்மீரின் பஹல்காம் பகுதியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி பாகிஸ்தான் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் சுற்றுலா பயணிகள் இருபத்தி ஆறு பேர் பலியாகினர். இதற்கு எதிர்வினையாக பாகிஸ்தானுக்கு முதன்மை நீராதாரமான சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை ரத்து செய்வதாக இந்தியா அறிவித்தது. சிம்லா ஒப்பந்தம் ரத்து செய்வதாக பாகிஸ்தான் அறிவித்தது. இரு நாடுகளுக்கும் இடையே போர் மூளும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் ஆபரேஷன் சிந்தூர் என்கிற பெயரில் பாகிஸ்தான் தீவிரவாத பயிற்சி முகாம்களின் மீது இந்தியா தாக்குதல் நடத்தியது. இதில் ஒன்பது தீவிரவாத முகாம்கள் தாக்கப்பட்டன. மே பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று போர் நிறுத்தத்தை இரு நாடுகளும் அறிவித்தன. பிரச்சினை இல்லாமல் பாகிஸ்தான் இருக்க வேண்டுமென்றால் நாட்டில் உள்ள பயங்கரவாத கட்டமைப்புகளை அகற்ற வேண்டும் என இந்தியா கூறியுள்ளது. தீவிரவாத சதிச் செயல்களின் மூலமாக அறியப்படுகிற பாகிஸ்தான் பயங்கரவாதத்துக்கு சிறிதும் இடமளிக்காமல் இருப்பதே அந்நாட்டை வளர்ச்சி பாதைக்கு அழைத்துச் செல்லும். இல்லையேல் தீவிரவாதத்தால் அண்டை நாடுகள் பாதிக்கப்படும், பாகிஸ்தானும் நிர்மூலமாகும் என அரசியல் நிபுணர்கள் எச்சரித்துள்ளனர். இந்தியா - பாகிஸ்தான் போர் வரலாறு இந்த தலைப்பை பற்றின சில முக்கியமான தகவல்களை இன்னைக்கு நிகழ்ச்சியில் நம்ம பார்த்தோம். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். இந்த காணொலியை உங்கள் உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் எல்லாருக்கும் பகிர்ந்துக்கோங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.